siva maruthi channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி பொறுமைக்கு மிகவும் பிடிச்ச ராசி. அது வேறு எந்த ராசி இல்லைங்க, நம்ம கும்பராசி தான். கும்பராசியை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம், பாருங்கள். அதுக்கு முன்னாடி சிவ மாருதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கும்பராசி அப்படின்றதுக்கு பொறுமைக்கு பேர் போனவங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த மாதிரி தொடர்ந்து இவங்க கிட்ட 10 நிமிஷம் பேசின பின்னாடி தாங்க தெரியும் இவங்க மனசில் என்ன நினச்சிருக்காங்க அப்படின்றதே. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட பல திறமைகள் இருந்தாலும் அதை சரியான முறையில் இவங்களுக்கு வெளிப்படுத்தவே தெரியாது. அதனாலே இவங்க பல இடத்துல பல நேரத்தில் கொஞ்சம் தாமதமாக இருப்பாங்க, சரியில்லாமையும் இருப்பாங்க. சரியான தூண்டுதல் இருந்தால் இவங்களை திறமை வெளிப்படுத்த முடியும். கும்பராசியில் பிறந்தவங்க நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க. ஒரு விதமான புன்சிரிப்போடு தான் இவங்க பேசவே ஆரம்பிப்பாங்க. அதுவே இவங்களோட பெரிய சிறப்பு தான். ஒரு காரியத்தை இவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அது முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கலாங்க. நம்ம எந்த வேலையை கொடுத்தாலும் கண்ணும் கருத்துமாக செய்யறதுல இவங்க வல்லவர்கள் அப்படின்னே சொல்லலாம். யாருடனும் எந்த ஒரு பேச்சும் வச்சுக்காதீங்க. குறிப்பாக கணவன் மனைவிக்குடையே உள்ள பிரச்சனையில் நீங்கள் தேவையில்லாமல் நுழையாதீங்க. கும்பராசிக்காரங்க குடும்பத்தில் மிகுந்த பற்றுதலோடு இருப்பாங்க. அதுவும் தாய், தந்தை, சகோதரர், சகோதரி, அதுக்கப்புறம் மனைவி, பிள்ளைகள் இவங்க மேலே அதிகம் பாசம் கொண்டவர்களும் கும்பராசிக்காரங்க. இவங்க அன்பும் சாந்தமும் அமைதியான தோற்றமும் கொண்டவங்க. அநியாயத்தை பார்த்தா பொங்கி எழுந்துருவாங்க. இவங்க நியாய அநியாயங்களை யாருக்கும் பயமின்றி ஒரு பதற்றமின்றியும் கூறுவாங்க. சொன்ன சொல்ல இவங்க தவறவே மாட்டாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு புடிவாத குணம் அப்படின்றது அதிகமாக தாங்க இருக்கும். இவங்க மனசை ஒரே நிலையில் கட்டுப்படுத்தக்கூடிய மனப்பக்குவமும் இவங்களுக்கு உண்டு. நமக்கு பிடிச்சவங்க கிட்டேயும் நெருக்கமானவங்க கிட்டேயும் பழகிறதுல இவங்க கொஞ்சம் கூட ஏற்றத்தாழ்வே பார்க்கவே மாட்டாங்க. எவ்வளவு பெரிய பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னு ஒரு துச்சமாக தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. கும்பராசிக்காரங்க உண்மையை பேசுவதையே குறிக்கோளாக கொண்டவர்கள். தவறு செஞ்சிட்டாங்கன்னா அவங்கள தயவு தாட்சணையே பார்க்காம கண்டிக்கிறதுல இவங்களை அடிச்சிக்கவே முடியாது. தான் கூட பழகிறவங்கள துல்லியமாக எடை போடுறதுல வல்லவங்க தாங்க இவங்க. பரந்த நோக்கம் கொண்டவர்கள் அப்படின்றதுனாலேயே தம்முடைய சொந்த பந்தங்க கிட்டேயே கொஞ்சம் இவங்க அதிக கொடை வள்ளல் அப்படின்னு பேர் எடுத்தாலையும் இவங்களை ஏமாத்துறவங்க அதிகமாகவே தாங்க இருக்கிறாங்க. அதனாலேயே நீங்கள் சொந்த பந்தம் கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸாகவே இருங்க. எளிதில் திருத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களும் இவங்க தான். பிறரோட வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை தேவையில்லாமல் தலையிடாதீங்க. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே உள்ள பிரச்சனைகளை தலையிடவே கூடாது. யாராக இருந்தாலும் சரிங்க. எந்த காரியத்திலையும் செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அதுவும் சாதாரணமெல்லாம் செய்ய மாட்டாங்க. நம்ம கஷ்டமான வேலையை கொடுத்தாலும் அதை எளிமையாக செஞ்சு முடிக்கிறதுல வல்லவர்கள் இந்த கும்பராசிக்காரங்க. எதிர்பாராத வகையில் மொத்தமாக இவங்களுக்கு பணம் வந்து சேரும். கும்பராசியில் பிறந்தவங்க மன வாழ்க்கையை பொறுத்தவரையும் வரக்கூடிய வாழ்க்கை துணையால் இவங்க நல்ல ஒரு உயர்வை தான் பெறுவாங்க. சொத்து சேர்க்கை இது எல்லாமே உண்டாகும். என்னத்தான் சொத்தும் வசதியும் ஏற்பட்டாலும் கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி கருத்து வேறுபாடுகளும் வரும். தேவையற்ற சண்டைகளும் உண்டாகிட்டே தான் இருக்கும். இருவருமே விட்டு கொடுத்து செல்லும் மனப்பக்குவமும் இருக்கவே இருக்காது. கணவன் சண்டை போட்டப்போ மனைவி நான் எந்த தப்பும் செய்யலையே, ஏன் நீங்கள் தானே செஞ்சீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா, கணவன் சண்டை போடுறப்போ தான் தான் எல்லாமே அப்படின்ற ஒரு இதாலேயோ மனப்பக்குவத்திலேயே பேசுவாங்க. அவங்கக்கிட்ட பணிஞ்சும் போக மாட்டாங்க, பணியவும் மாட்டாங்க. அவங்க மேலே தவறே இருந்தாலும் சரி, நான் தவறே பண்ணலை அப்படின்ற சாதிக்கிறதுல இந்த ராசியை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. இருந்தாலும் இவங்க குடும்பத்து மேலே அதிக பற்று இருக்கும். எவ்வளோதான் இவங்க சண்டை போட்டாலுமே இவங்களுக்குள்ளே இருக்கிற நெருக்கமும் விட்டு கொடுக்குற மனப்பக்குவமும் இருக்கவே இருக்காது. அதனாலேயே இவங்க குடும்பத்தில் நிம்மதி அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். பெரும்பாலும் நிறைய பேர் வரவுக்கு மீறிய செலவுகள் எல்லாமே செய்வாங்க. அதுவும் ஆடம்பரமாக தான் செய்வாங்க. ஆனால் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க பெரும்பான்மையாக இருக்கிறவங்களையே வரவுக்கு மீறிய செலவையோ ஆடம்பர செலவையோ செய்யவே மாட்டாங்க. சுப நிகழ்ச்சி, குடும்ப தேவைக்கு இதுக்கு மட்டும்தாங்க இவங்க செலவே செய்வாங்க. எக்ஸ்ட்ராவாக சும்மா இருக்கிற நாட்களில் 10 ரூபாய்க்கு பூ கேட்டால் கூட இவங்க வாங்கி தர மாட்டாங்க. வீட்டில் தானே இருக்கிற, உனக்கு எதுக்கு பூவு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுவே பண்டிகை நாட்களில் சுப நிகழ்ச்சிக்கு போகும்போதெல்லாம் வாங்கி தந்துடுவாங்க. அவங்களோட வாழ்க்கையில் எவ்வளோதான் சுகம் துக்கம் இது எல்லாம் மாறி மாறி வந்தாலும் அதை பற்றின பெரிய அளவில் இவங்க வெளியில் காட்டிக்கவே மாட்டாங்க. நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னு வாழ்கிறதுல இவங்க வல்லவர்கள் தாங்க.
கும்ப ராசியில் பிறந்த நீங்கள் உயர்ந்த கல்வி அறிவை தான் பெற்று இருப்பீங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர்களும் இவங்க தாங்க. மற்றவங்களோட பிரச்சனைகளுக்கு நியாயமான முறையில் தீர்ப்பு வழங்குவதில் நீங்கள் வல்லவர்கள் தான். சமூக நலனிலையும் அக்கறை கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. உணர்ச்சிகளை வெளிக்காட்டிக்கவே மாட்டீங்க. அடிக்கடி முன்கோபத்தினால வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு அதுக்காக வருத்தப்படுவீங்க. ஆனாலையும் அந்த வார்த்தையை விட்டதுக்கான ஒரு மனத்தாழ்வோ ஒரு கொஞ்சம் கூட ஒரு கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்ற நினைப்போ உங்களுக்குள்ளே இருக்கவே இருக்காதுங்க. இதுதான் உங்களோட மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். பல விஷயங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கவே மாட்டீங்க. அடக்கத்தோடு வாழ்வீங்க. யார் என்ன உங்களை பற்றி சொன்னாலையும் சரி, நீங்கள் எதுன்னு சரின்னு நினைக்கிறீங்களோ அதையே தான் அந்த மாதிரியே நீங்கள் நடந்துப்பீங்க. மற்றவங்கிட்ட சொத்துக்காக நீங்கள் ஆசைப்படவே மாட்டீங்க. மற்றவங்களோட சொத்துக்கும் நீங்கள் ஆசையும் பட மாட்டீங்க. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பீங்க. அடிக்கடி சிந்தனையில் மூழ்கிடுவீங்க. உங்களை யாருக்கும் பிரச்சனை ஏற்படவே படாதுங்க. எவ்வளோதான் பிரச்சனை உங்களுக்கே இருந்தாலும் ஆனாலையும் நீங்கள் யாருக்கும் பிரச்சனையாக இருக்கவே மாட்டாங்க. பலதரப்பட்ட அனுபவங்கள் மனமுதிர்ச்சி பெற்றவங்களும் நீங்கள் தாங்க. அதனாலேயே நீங்கள் நிறைய பேருக்கு ஆலோசனைக்காரர்களாகவும் இருப்பீங்க. நாம் இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, கும்பராசிக்காரங்க சனி பகவானோட ஆளக்கூடிய ராசியே கும்பராசி தான். நிலையற்ற மனநிலையை கொண்டவர்களும் இவங்க தாங்க. இருந்தாலையும் இவங்களோட குடும்பம் அப்படி இல்லைன்னா பணியிடம் இதில் எல்லாமே இவங்களோட ஆளுமை திறன் அப்படின்றது அதிகமாகவே தாங்க இருக்கும். இவங்க கிட்ட கற்பனை, தொலைநோக்கு பார்வை இது எல்லாமே அதிகமாகவே இருக்கும். தங்களோட வார்த்தை செயலில் உறுதியாக இருப்பீங்க. அதனாலேயே எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அதை எப்பேற்பட்டாவது நாம் அதை நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறதும் நீங்கள் தாங்க. நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படின்றதுனாலேயே நீதி சட்டம் சார்ந்த விஷயங்களை சரியாக நடந்துக்குவீங்க. எந்த ஒரு அநீதியை பார்த்தாலையும் நீங்கள் பொங்கி எழுந்துருவீங்க. அதனாலேயே நிறைய பிரச்சனை உங்கள் வாழ்க்கையிலே வந்திருக்குதுங்க. தங்களோட வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்த விரும்புபவர்களும் நீங்கள் தான். அதே மாதிரி உங்களோட பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்துக்குவீங்க. இவங்க அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருக்கிறாங்க.
இவங்க வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்து செயல்படுவாங்க. புத்தகம் வாசிக்கிறது இல்லைன்னா எழுதுறது இதில் அதிக விருப்பம் இருக்கிறவங்களும் இவங்க தான். இவங்க ஒரு லட்சிய தன்மையை கொண்டவர்கள். தங்களோட கலாச்சாரத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கிறவங்க தான் நம்ம கும்பராசிக்காரங்க. கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த வேலை இல்லைன்னா தொழில் எதை செஞ்சாலும் அதை வெற்றி பெற கடினமாக உழைக்கிறதுல இவங்க தாங்க. சனியின் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் இந்த ராசியை சேர்ந்தவர்கள் நீதித்துறையிலும் நீதிபதியாகவும் ஆசிரியர், ஆராய்ச்சியாளர் இதை மாதிரி நிறைய சிறப்பாக செயல்படுவீங்க. தங்களோட துறையில் உயர் அதிகாரிகளாக விளங்கவும் வாய்ப்பு இருக்குங்க கும்பராசிக்காரங்களுக்கு. அதோடு சிறந்த ஆலோசகர் அப்படிப்பட்ட பதவியிலையும் நீங்கள் இருப்பீங்க. எல்லாருக்குமே ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கறதுல நீங்கள் வல்லவர் தாங்க. உங்களோட திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை இந்த எதை எடுத்துக்கிட்டாலையும் உங்களுக்கு அதிகமாகவே ஒரு நாட்டம் இருக்கவே இருக்காது. ஏன்னா நீங்கள் தான் கண்ணியமாக செயல்படுறவங்களாச்சே, நீதிக்கும் நேர்மைக்கும் பேர் போனவங்க நீங்கள் தானே. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில் தங்களோட துணையின் முயற்சிகள் இல்லைன்னா ஆசையை நிறைவேற்ற நீங்கள் முயற்சி செய்வீர்கள். குடும்பத்தை அமைதியாகவும் மரியாதையாகவும் காக்க அதிக முயற்சி செய்வர்களும் நீங்கள் தாங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நிறைவேற்ற முயற்சி செய்வீங்க. சகோதரங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக தான் முடியும். உடன் பிறந்தவர்கள் உடல் நலனில் அதிக அக்கறை காட்டுபவரும் நீங்கள் தாங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிட்டு சேமிக்க தொடங்குங்க. ஆடம்பர செலவை அதிகமாக பண்ணாதீங்க, தேவைக்கு ஏற்ப பண்ணுங்க. வெகு நாளாக கனவாகவே இருந்த உங்களோட வீடு வாங்கும் திட்டம் ஆசை நிறைவேற போதுங்க. உங்களில் சிலருக்கு வெளிநாடு செல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்து பிரச்சனையும் நல்ல முறையிலேயே தீர்க்கும். உங்களிடம் இருந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நீங்கும். தாய் வழியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். தாய் மாமன் அத்தை வழியில் இருந்தோ வந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே விளங்கும். வீண் வம்பு வழக்குகள் இதில் எல்லாமே தலையிடும்படியான சூழல் உருவாகும். விமர்சனங்கள் குறித்து வருத்தமும் உண்டாகுங்க. நீங்கள் தான் நீதிக்கும் நேர்மைக்கும் பேர் போன ராசியாச்சே. சிலருக்கு நெஞ்சு படபடப்பாகவும் தலை சுற்றல், கை கால் மரத்து போகிறது மாதிரியும் இருக்கும். அதனால் உங்களோட உடல் நலத்தில் நல்ல கவனமாகவும் ஆரோக்கியமான உணவும் சாப்பிட்றது நல்லது. எவ்வளவுதான் பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவுகள் இருக்குதாங்க செய்து. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. வாழ்க்கையை நினச்சி கவலைப்படாதீங்க.
கும்பராசிக்காரங்க சாதாரணமாக பேச போனாலேயே சண்டையில் தான் முடியும். அதுவும் இவங்க சண்டைக்குன்னே போனால் அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. கும்பராசிக்காரங்க கோபப்படாமல் இருக்கிறது தாங்க நல்லது. அவ்வப்போது யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. மனக்குழப்பத்திற்கு முக்கியமாக ஆளாகவே ஆளாகாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே வரும் சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே பெருசாக பண்ணாதீங்க. வீண் சந்தேகத்தையும் விலக்கிக்கிறது நல்லதுங்க. ஈகோவை தவிர்க்க பாருங்கள். நீ பெருசு நான் பெருசு அப்படின்னு நினச்சி சண்டையே போடாதீங்க. விட்டு கொடுத்தவங்க எப்பயுமே கெட்டு போகவே மாட்டாங்க. அதனால் கும்பராசிக்காரங்களே முன்கோபத்துக்கு போகவே வேண்டாம். எப்போதும் பதற்றத்தோடையே இருக்காதீங்க. வீட்டை கூட்டுதல், செலவு செய்கிறதையும் சீர் செய்ய நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவு செய்யாமல் இருந்தாவே உங்களுக்கு நல்லது தாங்க. குடும்பத்தில் தாயாருடனே இருந்த மோதலும் அவருக்கு இருந்த ஆரோக்கியம் குறித்தும் நலன் கண்டிப்பாக இருக்குங்க. நன்மை தான் வந்து சேரும். உங்களுக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடும் வந்து வந்து போகுங்க. பண பற்றாக்குறையும் உங்களுக்கு இல்லாமலே தான் இருக்கும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் உங்களோட வீடே சுபிட்சமாக இருக்குங்க. வருமானத்தை உயர்த்த புது வழி கிடைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. சிலருக்கு மழலை பாக்கியம் கண்டிப்பாக இருக்குங்க. கும்பராசி நேயர்களே கவனமாக கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் புதுசாக கல்யாணமானவங்களோ இல்லை குழந்தைக்காக காத்திருப்பவங்களுக்கும் இந்த வருஷம் நல்லபடியான செய்தி உங்களுக்கு வரும். உங்கள் வீட்டில் மழலை பாக்கியம் கண்டிப்பாக வரப்போகுது. கும்பராசிக்காரங்க சோகமாக இருந்தால் கூட அவங்க அழ விரும்பினாலும் அப்படின்னா கூடமே அவங்க முகத்தில் ஒரு புன்னகையை நீங்கள் பார்க்க முடியுங்க. கும்பராசிக்காரங்க எல்லா வகையிலும் ஒரு புதிர் போன்றவர்கள் தான். அவங்கள கணிக்கிறது அப்படின்றது மிகவும் கடினமான விஷயம். என்ன செய்யணும் அப்படின்னு நினச்சாலையும் அவங்க செஞ்சு முடிக்கிறதுல வல்லவர்கள் தாங்க. ஆனாலும் அவங்க உண்மையான மனிதாபிமானம் குணம் உடையவங்க கும்பராசி மட்டும்தாங்க. நல்ல நல்ல ஆலோசனைகள் வழங்குவதில் இவங்க வல்லவர்கள் அப்படின்னே சொல்லலாம்.
குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடினமான சூழ்நிலையை கூட நீங்கள் மாறி மாறி சந்திப்பீங்க. அன்பு மகிழ்ச்சியும் கண்டிப்பாக இருக்குங்க உங்களோட குடும்பத்தில். திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணையோட சிறப்பான புரிதல் உங்களுக்கு இருக்கும். தொழில் ரீதியாகவும் புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். ஆவணங்கள் தொடர்பான பிரச்சனைகள், அதில் இருந்து வந்த சந்தேகம் இது எல்லாமே நீங்குங்க. தொலைந்த பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற நேரந்தாங்க இது. குடும்பத்தில் இருந்த கூச்சல் குழப்பம் எல்லாம் மறைஞ்சி அதில் அமைதியான சூழலும் நிலவும். மூத்த சகோதரர்கள் கூட இருந்து வந்த மனஸ்தாபம் எல்லாமே நீங்கும். தாய் வழியில் மதிப்பும் மரியாதையும் அதிகமாக தாங்க இருக்கும். நீங்கள் உங்களோட குணத்தை சரி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட முன்கோபத்தை மட்டும் குறைக்கிறது மிக மிக நல்லதுங்க. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ஏழரை சனி ராகுவும் உங்களோட ராசிக்கு மாறதுனால பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்காது. குருவின் மாற்றம் ஓரளவுக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். கும்ப ராசியும் நம்மளோட ஒரு அதிர்ஷ்டக்கார ராசி தாங்க. இருந்தாலும் சனிக்கிழமை தோறும் அனுமன் வழிபாடு செய்கிறது மிக மிக நன்மையை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வருஷம் சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் சனி பகவான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுதல் மிக மிக உங்களுக்கு நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்தும்.